ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கிரானைட் கற்கள் மூவாயிரம் யானையை வச்சு கொண்டு வந்தது. இருநூத்தி பதினாறு அடி கோபுரம். நிலத்தை தோண்டி பேஸ்மெண்ட் எல்லாம் போடலையாமா, அப்படியே பிளெயின் லேண்ட்ல கட்டப்பட்டது இது. ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் நடுவுல சிமெண்ட் பிளாஸ்டர் எதுவுமே கிடையாது. It's locking டெக்னாலஜியா. இது எல்லாத்துக்குமே மேல, ஆமா இந்த கோபுரத்துக்கு மேல எண்பத்தி ஒரு டன் எண்பத்தி ஓராயிரம் கிலோ ஒரே பாறையில செதுக்கப்பட்ட கும்பம். அவ்வளவு ஹைட்டுக்கு ரேம்ப் கிரியேட் பண்ணி யானைங்களை வச்சு உருட்டி உருட்டி எடுத்துன்னு வந்தது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. திரு ராஜராஜ சோழன் அவர்களே, it is fantastic, you know, நீங்களா பெருமையா சொல்லலாம் அப்படின்றது இதுதான். யாரு இவன் யாரு இவன் கள்ள தூக்கி போறானே அப்படின்றது it is fantastically you you and you only. இமேஜினரியா இருக்கிற அந்த பாட்டை உங்களுக்கு டெடிகேட் பண்ணி நாங்க வந்து ஒரிஜினல் ஆக்குறோம்.
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே. கண்ணு ரெண்டு போதல கைய கால ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னைத்தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே, பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன் நாமத்தை கரங்குவித்து பாடினோம், பிறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம்.